வணக்கம். இன்னைக்கு நாம சம்பவ் ஸ்டீல் டியூப்ஸ் லிமிடெட் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இவங்க இரும்பு தாதுவுல ஆரம்பிச்சு எஃகு குழாய் வரைக்கும் எல்லாமே செய்யற ஒரு கம்பெனி. நமக்கு கிடைச்ச தகவல்களை வச்சு அவங்க பிசினஸ் எப்படி போகுது, பணம் காசு நிலவரம், எதிர்கால வாய்ப்பு, என்னென்ன ரிஸ்க் இருக்குன்னு அலசலாம் வாங்க. முக்கியமான விஷயங்களை சட்டுன்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆமா, கரெக்ட். இவங்க மெயினா ERW எஃகு குழாய்கள் தயாரிக்கிறாங்க. அது கரண்ட் மூலமா இணைக்கிற ஒரு வகை பைப்பு. கட்டுமானம் அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல யூஸ் ஆகும். இவங்களோட பெரிய ப்ளஸ் பாயிண்டே அந்த பேக்வேர்ட் இன்டகிரேஷன் தான். அதாவது இரும்பு தாது மாதிரி மூலப்பொருட்கள்ல இருந்து கடைசி பொருள் வரைக்கும் எல்லாம் அவங்களே பண்றாங்க. இதனால செலவு கண்ட்ரோல்ல இருக்கு, தரமும் அவங்க கையில. இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பக்கமும் போயிருக்காங்க பாருங்க. சத்தீஸ்கர்ல இவங்களோட ஆலைகள் இருக்கு. அது மூலப்பொருள் கிடைக்கிறதுக்கும் சரக்கை எடுத்துட்டு போறதுக்கும் ரொம்ப வசதி.
சரி, இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம். முதல்ல அவங்க பலம் என்ன? நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒருங்கிணைந்த செயல்பாடு ஒண்ணு, இன்னொன்னு புதுசா சில டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க. குறிப்பா அந்த குறுகிய அகல HR coil தயாரிக்கிறது. அது மூலமா செலவு குறைச்சு நல்ல குவாலிட்டியா கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. இந்தியாவுல சில பேர் தான் இத பண்றதா கேள்விப்பட்டேன். விநியோக நெட்வொர்க்கும் நல்லா பெருசா இருக்கு. ஆனா அவங்களோட ஃபினான்ஷியல் சைடு பார்த்தா போன வருஷம், அதாவது FY24 வரைக்கும் வருமானம் நல்லா ஏறி இருக்கு. 8,000 மில்லியனிலிருந்து கிட்டத்தட்ட 13,000 மில்லியன் வரைக்கும். ஆனா இப்போ கடைசி 9 மாசம், அதாவது 9M FY25 ரிப்போர்ட்ல வருமானம் சுமார் 21% குறைஞ்சிருக்கே. வித்த அளவும் ஒரு 11% கம்மியாயிருக்கு. இது ஏன்? இது ஒரு பின்னடைவா?
இங்க தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் இருக்கு. இந்த வருமான சரிவு சும்மா மார்க்கெட் டல்லா இருக்கிறதால மட்டும் இல்ல. அவங்க அவங்களோட HR coils மாதிரி பாதி தயாரான பொருட்களை வெளியில விற்கிறத நல்லாவே குறைச்சிட்டாங்க. முன்னாடி அது மொத்த வருமானத்துல 60%க்கு மேல இருந்தது. இப்போ 1%க்கும் கம்மி. அதுக்கு பதிலா அதை வச்சே அதிக லாபம் தரக்கூடிய ERW குழாய்களா செஞ்சு விற்கிறாங்க. அது இப்போ 75%க்கு மேல போயிடுச்சு. இது அவங்க யோசிச்சு பண்ண ஒரு ஸ்ட்ராட்டஜி தான்.
ஓ, அப்படியா? அப்போ இது ஒரு திட்டமிட்ட நகர்வு.
ஆமா. ஆனா இதனால இன்னொரு பக்கம் என்னாச்சுன்னா, செயல்பாட்டு லாப விகிதம், அதாவது EBRD margin, அது 15%ல இருந்து ஒரு 10.5%ஆ குறைஞ்சிருக்கு. நிகர லாப விகிதமும், அதாவது PAT margin, அதுவும் 9%ல இருந்து 4%க்கு வந்துருச்சு.
ஏன் அப்படி?
காரணம், விரிவாக்கத்துக்கு நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. புதுசா ஆலைகள், கெப்பாசிட்டி கூட்டுறதுன்னு. அதனால வட்டி செலவு அதிகமாயிருக்கு. முன்னாடி 191 மில்லியன், இப்போ 308 மில்லியன். தேய்மான செலவும் கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு. 101 மில்லியன்ல இருந்து 226 மில்லியன். ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது செயல்பாடுகள்ல இருந்து வர பணப்புழக்கம், கேஷ் ஃப்ளோ ஃப்ரம் ஆபரேஷன்ஸ். அது நெகட்டிவ் ஆயிடுச்சு, -421 மில்லியன்.
அடேங்கப்பா!
அப்படின்னா அன்றாட வியாபாரத்துக்கே கையில காசு இல்லாம போகுதுன்னு அர்த்தமா?
ஆமா, ஒரு நிதி நெருக்கடியை காட்டுது. கடன் பங்கு விகிதம், அதாவது டெட் ஈக்விட்டி ரேஷியோ வந்து 1.30வா இருக்கு. இதுவும் கொஞ்சம் அதிகம்தான்.
ஓ, அப்படியா? இவ்வளவு பண நெருக்கடி மாதிரி தெரியுது. ஆனா இதுக்கு நடுவுல எதுக்கு இவ்வளவு பெரிய விரிவாக்க திட்டங்கள்ல முதலீடு பண்றாங்க? சரோரா, குத்ரேல் ஆலைகள்ல உற்பத்தியை ஏத்துறாங்க, 1.1 மில்லியன் டன்ல இருந்து 1.5க்கு மேல. அப்புறம் கேஸ்டால புதுசா பெரிய ஆலையே கட்டுறாங்க, 1.2 மில்லியன் டன் கெப்பாசிட்டில. இது இப்போதைக்கு தேவையா? கொஞ்சம் ரிஸ்க் இல்லையா?
அது வந்து ஒரு இருமுனை கத்தி மாதிரி தான். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், ஜிபி குழாய்கள்னு புதுசா பொருள் கொண்டு வர்றது, இந்த விரிவாக்கம் பண்றது, இதெல்லாம் இந்தியால உள்கட்டமைப்பு துறை நல்லா வளரும்னு சொல்றாங்கல்ல. கிறிசில் ரிப்போர்ட் படி அடுத்த 5 வருஷத்துக்கு வருஷம் 8-9% வளர்ச்சி இருக்கும்னு சொல்றாங்க. அதோட இது ஒத்துப்போகுது. நீண்ட காலத்துல இது நல்லது.
சரி.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு பக்கம் இந்த விரிவாக்கம் இப்போதைக்கு கம்பெனியோட பண நிலையா ரொம்பவே பாதிச்சிருக்கு. ROE, ROCE மாதிரி முக்கியமான அளவீடுகள்லாம் ரொம்ப குறைஞ்சிருக்கு. ROE 64%லேருந்து வெறும் 9%க்கும் கீழே வந்துருச்சு. ROCE 29%லேருந்து 8% கீழே போயிடுச்சு. அது மட்டும் இல்ல, ஸ்டீல் தொழில்னாலே ஒரு சுழற்சி இருக்கும். விலை ஏறும், இறங்கும். மூலப்பொருள் விலை மாறுறது ஒரு ரிஸ்க். சில பெரிய கஸ்டமர்ஸ், சப்ளையர்ஸை ரொம்ப நம்பி இருக்கிறதும் ஒரு ரிஸ்க். கடன் ஒப்பந்தத்துல சில கண்டிஷன்ஸ் இருக்கு. முன்னாடி சில பேமெண்ட் தாமதம் பண்ணினதா கூட பதிவுகள் இருக்கு.
இதெல்லாம் ரிஸ்க் தான். அதனால தான் இப்ப வரப்போற IPO மூலமா கிடைக்கிற பணத்துல பெரும் பகுதிய, கிட்டத்தட்ட 3900 மில்லியனை கடனா அடைக்க யூஸ் பண்ண போறாங்க. அந்த கடன் சுமைய குறைச்சே ஆகணும் இப்போதைக்கு.
சரி சரி. அப்போ கடைசியா அந்த மதிப்பீடு பத்தி பார்க்கலாம். வேல்யூவேஷன். IPO விலை ஒரு பங்குக்கு 82 ரூபான்னு சொல்றாங்க. இதோட PE விகிதம் வந்து 21.64. அதாவது ஒரு ரூபா லாபம் சம்பாதிக்கிற இந்த கம்பெனி பங்குக்கு மார்க்கெட்ல சுமார் 22 ரூபாய் கொடுக்க முதலீட்டாளர்கள் தயாரா இருக்காங்கன்னு அர்த்தம். இது எப்படி இருக்கு மத்த கம்பெனிங்களோட ஒப்பிடும்போது?
இதே துறையில இருக்கிற மத்த கம்பெனிகளோட ஒப்பிட்டா இது ஒரு நடுத்தரமான விலையா தெரியுது. ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, ரொம்ப கம்மியும் இல்ல. நீங்க ஹரியோம் பைப்ஸ் 21.15, ராமா ஸ்டீல் 24.27 பாத்தீங்கன்னா இது அது பக்கத்திலே இருக்கு. ஆனா JTL industries 10.16 விட இது அதிகம். கம்பெனியோட அந்த ஒருங்கிணைந்த செயல்பாடு, புது டெக்னாலஜி, எதிர்கால வளர்ச்சி வாய்ப்புகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த விலை ஓரளவுக்கு நியாயமா தெரியலாம். முக்கியமா அவங்களோட EBITDA margin, அதாவது செயல்பாட்டு லாப விகிதம் வந்து மத்தவங்கள விட நல்லாவே இருக்கு. போன வருஷம் 12.4%க்கு மேல. மத்தவங்க ஆவரேஜ் 7%க்கு கீழே தான். ஆனா இப்ப இருக்கிற நிதி சிக்கல்கள், கையில காசு இல்லாத நிலைமை, நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோ, அதிக கடன், டெட் EBITDA 5.8க்கு மேல இருக்கு. இதுவும் கொஞ்சம் அதிகம்தான். இதையெல்லாம் மனசுல வச்சுக்கணும். சோ இந்த விலையில ரிஸ்கும் இருக்குன்னு முதலீட்டாளர்கள் புரிஞ்சுக்கணும். அவங்க இந்த புதுசா கட்டின விரிவாக்குன ஆலைகளை வச்சு எப்படி லாபகரமா செயல்பட போறாங்களோ அதை பொறுத்து தான் இதோட உண்மையான மதிப்பு இனிமே தெரியும்.
ஆக மொத்தத்துல பார்த்தா
சம்பவ் ஸ்டீல் டியூப்ஸ் ஒரு முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் சிக்கலான ஒரு கட்டத்துல இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் எதிர்கால வளர்ச்சிக்காக பெரிய தைரியமான விரிவாக்கங்கள் செய்யறாங்க. இன்னொரு பக்கம் இப்போதைக்கு இருக்கிற பண நெருக்கடியை சமாளிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க.
கரெக்டா, நீங்க சொன்னது சரிதான். இந்த விரிவாக்க திட்டங்கள் எல்லாம் எவ்ளோ சக்சஸ் ஆகுது, மார்க்கெட் எப்படி சப்போர்ட் பண்ணுது, அவங்க பணத்தை எப்படி சரியா மேனேஜ் பண்றாங்க, இதுல தான் கம்பெனியோட எதிர்காலமே அடங்கியிருக்கு. இந்த IPO கண்டிப்பா அதுக்கு ஒரு முக்கியமான படியா இருக்கும். குறிப்பா அந்த கடனை குறைக்க நிச்சயம் உதவும்.
சரி, இந்த அலசலோட இறுதியில உங்க எல்லோருக்குமா ஒரு கேள்வி யோசிக்கிறதுக்கு. இந்த மாதிரி மூலப்பொருள் விலை ரொம்ப ஏறி இறங்குற, மார்க்கெட் சூழலும் அடிக்கடி மாறுற ஒரு தொழில்ல ஒரு கம்பெனி இவ்வளோ வேகமா வளரணும்னு பெரிய இலக்குகளை வச்சுக்கிட்டு, அதே சமயம் கையில பணத்தை வச்சுக்கிட்டு நிதி நிலைத்தன்மையோட இருக்கிறதையும், இது ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்ண முடியும்? இதை நீங்க யோசிச்சு பாருங்க.